வேலங்குடி சுந்தர கருப்பர் துணை எம் ஆர் சோடையம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பேருக்கு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் வெங்கடிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
போ போட்டு லைட்டாக போ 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 ஓட்டு. ஏறு நீ ஏறு.
விரசோட்டிக்கிறேன் விரசோட்டிக்கிறேன். ரெண்டு உள்ளாட்டி கவனம், ஓட்டாளி கவனம், வேறு சேர விரசோட்டிக்கிறேன். இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போனா, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போனா, கருத்து மறைச்சு கைத்து மறைச்சு இந்த வேலையா இருக்கக்கூடாது.
நீ உள்ளோட்டி இறங்கும்போது பார்த்து ஓட்டணும்பா.
வேறு வேற விரசோட்டிக்கிறீங்க சாரியில. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மாவட்டம் சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணார் அதிகாரி வேங்கை சேர்வு நினைவாக அஸ்ரீதன் சேர்வாய். மூன்றாவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சுவாமி குமார். கடுமையான போராட்டம். விஜய பாரதியா கணேசனா இன்பா
போட்டு போட்டு லைட்டாக போட்டு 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 போட்டு.
விஜய பாரதியா கணேசனா இன்பா. வர சேட்டுக்கிறீங்க சார்ஜ் கவனம் வர சேட்டுக்கிறீங்க தம்பி. வண்டியில ஏறுங்க, வண்டியில ஏறுங்க. வேன் போட்டு வேன் போட்டு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வர சேட்டுக்கிறேன், வர சேட்டுக்கிறீங்க, வர சேட்டுங்க, வர சேட்டுக்கிறீங்க. சார்ஜ் கவனம் வர சேட்டுக்கிறீங்க. வண்டி ஏறுங்க, எல்லாம் எல்லாத்தையும் வண்டி ஏறுங்க. கடுமையான போராட்டம். விஜய் ஆகாசு வண்டியில ஏறுங்க. சம கட்டிச்சா. ரெண்டு உள்ளாட்டி வண்டி வரும், ரெண்டு உள்ளாட்டி வண்டி சம கட்டிச்சா. வர சேட்டுக்கிறது ஓட்டாளி ஓட்டாளி வர சேட்டுக்கிறதா.
மெது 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 மெது. அண்ணே கொஞ்சம் ஓடிக்க கொஞ்சம் ஓடிக்கணும் அண்ணே.
முதல் பரிசை பெறுவதற்கு விஜய பாரதியா கணேசனா ஆகாசா சந்துருவா இந்த கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சாக்கூரா அவனியாபுரமா. ரெண்டு ரெண்டு உள்ளாட்டியும் வண்டியில இருக்கிற வரக்கூடாது. ஓட்டாளி ஓட்டாளி ஓட்டி ஓட்டிக்கிறேன் விரசு ஓட்டிக்கிறேன். கருத்து மறைச்சு கைட்டு மறைச்சு வைக்கக்கூடாது. வேறு பேரை விரசு ஓட்டிக்கிறடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார் செங்கர் கோவில் கல்யாணி அம்மா நினைவாக காரிமுத்து சேர்வாய். இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வு நினைவாக அசிரிந்த. அட வேணும் மெதுவாடா ஓட்டு மெதுவா. பரிசு சார்பில் கவனம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டார். மெதுவா
போட்டு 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 போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு வரசு ஓட்டிக்கிறீங்க. வரசு ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருங்க. ரெண்டு இல்ல மூணு உள்ளாட்டி வரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் லட்சத்தி நாயகன் அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சுவாமிக்குமார் செங்கர் கோவிலை சேர்ந்த கல்யாணி அம்மா நினைவாக காளிமுத்து சேர்வார்.
போட்டேன் போட்டு லைட்டாக போட்டு
சாரதிய கவனம் வரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம் ஆகாசி வண்டியில இருங்க. கடுமையான போராட்டம். வெளியில் நின்று கொடி வந்தாங்க. வெளியே நிற்கிறவங்க சாக்கூரா. கடுமையான போராட்டம். விரசு ஓட்டிக்கிற விரசு ஓட்டிக்கிற விரசு ஓட்டிக்கிற.
போட்டு போட்டு. Left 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 left.
சாரதிய கவனம், சாரதிய கவனம். முதல் பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் சாக்கூர் சீதையம்மா நினைவாக ஒய் எஸ் சுல்தான்.
போ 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 லைட்டாக லைட்டாக போய்.